பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் பழனி முருகனுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாஸ்து குருமார்கள், என்னுடைய ஜோதிட குருமார்களின் நல்ல ஆசியோடு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் முடக்கு தோஷம் நம்மை என்ன செய்யும், முடக்கு தோஷத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா பார்க்க போறோம் இந்த வீடியோவில். சேனலை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முடக்கு தோஷம் இல்லையா, முடக்கு தோஷம் என்ன செய்யும்? முடக்கு முடக்கு அப்படின்னா நமக்கு இந்த வார்த்தையிலே வந்து அதுக்கான அர்த்தங்கள் நமக்கு ஃபுல்லாவே தெரியுது. முடக்குன்னா என்ன? தடைகள். நேரா போயிட்டு இருக்கிற ஒரு ஆத்துல ஒரு கல்லை போட்ட மாதிரி ஒரு தடை ஏற்படுத்துறது தான் முடக்குன்னு சொல்லுவாங்க. இந்த முடக்குல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பாவம் முடக்கு அடைந்தால் அதனுடைய அதிபதி நின்ற இடமும் அந்த அதிபதியின் நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகங்கள் செய்யும் தசா புத்தி காலங்களிலும் அந்த பாவங்கள் முடக்கு அடையும். நம்ம நினைக்கிறோம் அந்த ஒரு பாவம் மட்டும் முடக்கு அடையுமான்னு கேட்டா இல்ல, நிறைய பாவங்கள் முடக்கு அடையும். இப்போ உங்களுக்கு ஈஸியா சொல்லி புரிய வைக்கணும்னா, நான் எடுக்கிற முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை எப்ப பாரு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கான காரணம் இந்த முடக்கா கூட இருக்கலாம் அப்படின்றதுதான் ஜோதிட விதிகள் நமக்கு சொல்றது. சரிங்களா? பிரச்சனைகள் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது, அதுல ஒரு காரணம் தான் இந்த முடக்கு அப்படின்றது. இப்ப பாருங்க, உங்களுக்கு நான் ஒரு ஜாதக கட்டம் போட்டு இந்த முடக்கு எப்படி நம்மளை பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க லைக் பண்ணும் பொழுதுதான் இந்த வீடியோ பல நல்ல உள்ளங்களுக்கு போய் சேருது. அப்போதான் வந்து இந்த வீடியோவோட பலன் வந்து மற்றவங்களுக்கும் கிடைக்கும். யூடியூப் அல்காரிதம் அந்த மாதிரி தான் செட் பண்ணி வச்சிருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நான் ஒரு ஜாதக கட்டம் போட்டேன். இந்த ஜாதக கட்டம் பாருங்க. எப்பவுமே நம்ம வழக்கம் போல காலபுருஷ தத்துவம் தான் எடுப்போம். மேஷ லக்னம், மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறார். சரிங்களா? இந்த மேஷ லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்கும் போது அவருக்கு வந்து பூராட நட்சத்திரம் அப்படின்றது வந்து முடக்குன்னு வச்சுக்கோங்க. பூராடம் எங்க இருக்குது? பூராடம் இங்க இருக்குது. இந்த பாவத்துல பூராடம் இருக்கிறது. இந்த பாவத்தினுடைய அதிபதி யாரு? பாவத்தின் அதிபதி, கிரக நட்சத்திரத்தின் அதிபதி கிடையாது, பாவத்தின் அதிபதி குரு. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? சுக்கிரன்.
அப்போ ஜாதக ரீதியாக இவர் பாதிக்கப்படக்கூடிய பாவம் என்ன? லக்னத்திற்கு 9, காலபுருஷ தத்துவத்துக்கு 9, ஆக மொத்தம் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தானம் ஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம். சரியா? இது எல்லாமே இந்த 9ஆம் பாவத்தை தான் குறிக்கும். இப்போ இந்த பூராட நட்சத்திரம் முடக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த பூராட நட்சத்திரம் முடக்கு அப்படின்னா இந்த குரு பகவான் தான் இந்த வீட்டுக்கு ஓனர். அப்போ யாரோட வீடு வந்து பாத்தீங்கன்னா முடக்கா இருக்குது? குரு பகவானோட வீடு முடக்கா இருக்குது. இந்த குரு ஒருவேளை இங்க 4ல இருக்காருன்னு வச்சுங்களேன், 4ல என்ன ஆவாரு? குரு உச்சமாவார். அதாவது கடகத்துல குரு உச்சமாவாரு. ஆனா உச்சமாயிட்டு கூட அவர் தான் முடக்கு அதிபதி கிரகம். அப்ப என்ன ஆகும்? இவருக்கு 4ஆம் இடம் சார்ந்த பிரச்சனைகளையும் சந்திப்பார், 9ஆம் இடம் சார்ந்த பிரச்சனைகளையும் சந்திப்பார். சரிங்களா? இப்ப இந்த குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 நட்சத்திரம் இருக்கு. கூடவே குருவுக்கு டிஎன்ஏ நட்சத்திரங்கள்னு இருக்கு. இந்த 6 to 7 நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முடக்கை ஏற்படுத்தும். சரிங்களா? கூடவே இந்த பூராட நட்சத்திரமும் முடக்கை ஏற்படுத்தும். உங்க ஜாதகத்துல இந்த குரு பகவானினுடைய நட்சத்திரத்துல எத்தனை கிரகங்கள் இருக்கோ பாருங்க. அத்தனை கிரகங்களின் தசா புத்தி காலங்களிலே உங்களுக்கு இந்த 4ஆம் பாவம் சார்ந்தும் 9ஆம் பாவம் சார்ந்தும் உங்களுக்கு தடைகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தோல்வி அடையும். ஒருவேளை தோல்வி அடையவில்லை, நன்றாகவே இருக்கிறது என்றால் அதற்கான வாழ்வியல் பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? இப்ப பாருங்க, 4ஆம் இடம்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் இங்க எழுதுறேன் பாருங்க. 4ஆம் இடம், 4ஆம் இடம்ன்றது தாய், சுகம், வீடு, மனை, வீடு மனை, வாகனம். வாகனம் அப்படின்றது 4 வீலர், 4 வீலர் காருன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஓகேவா? இத்தனை விஷயங்களும் வரக்கூடியது 4ஆம் இடம் தான். ஸோ இந்த 4ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து இந்த விஷயங்களை நமக்கு கிடைக்க விடாம பாதிக்கும். இந்த சுகம் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கணவன் மனைவி ஆனதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான சில விஷயங்கள் அது. அந்த விஷயங்களுமே வந்து உங்களுக்கு தடைபடும். 9 அப்படின்றது இந்த மாதிரி விஷயங்கள், தந்தையின் மூலமாக அனுகூலம் இல்லாம போறது, தந்தை நம்ம பேச்சு கேட்காம போறது, ஒரு சிலருக்கு தந்தை விட்டு பிரிந்திருப்பது, சரிங்களா? ஆன்மீக ஸ்தலத்துக்கு போகலான்னு நினைக்கும் போதெல்லாம் சண்டை வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த 9ஆம் பாவம் சார்ந்து நடக்கும். மேலும் இந்த குரு பகவானின் நட்சத்திரத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் நிக்குது அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு குரு பகவான் நட்சத்திரம் விசாகம்னு வச்சுங்களேன். விசாகம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூரியன் வந்து விசாகத்துல இருக்கிறார் அப்படின்னா இந்த சூரியனோட பாவம் என்ன? 5ஆம் பாவம். சரியா? இந்த பாவம் சார்ந்தும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு தான் நாம வந்து வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வச்சிருக்கிறோம். கூடவே கோவில் வழிபாடுகளும் இருக்குது. சரிங்களா? அந்த கோவில் வழிபாடுன்றது அவங்க அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரிங்களா? அவங்க அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதே மாதிரி வாழ்வியல் பரிகாரமும் அதே மாதிரி தான், அந்த கிரகங்கள் நின்ற இடங்களை வச்சு மாறும். இப்ப இதுக்கு வாழ்வியல் பரிகாரம் சொல்லணும் அப்படின்னா இங்க பாருங்க, 9ஆம் இடம். 9ஆம் இடம்னா என்ன சொல்லியிருக்கேன்? கோயில்னு சொல்லியிருக்கேன். ஆன்மீக ஸ்தலம் கோவில். 4ஆம் இடம்ன்றது ஆடைகளை குறிக்கக்கூடியது, ஆடை. அப்ப என்ன பண்ணலாம்? கோவிலில் வேலை செய்யறவங்களுக்கு ஆடை தானம் பண்ணா இந்த முடக்கு தோஷம் சரியாகும் அப்படின்றதுதான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு கொடுத்துருக்கிற விதி. இப்போ கோவில்ல வேலை பார்க்கறவங்க எல்லாருமே நீங்க கொடுக்குற ஆடையை வாங்கி யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அதுலயும் ஒரு சூட்சமம் இருக்குது. என்னன்னா, குரு அப்படின்றவரு குழந்தைகள்னு அர்த்தம். குருனா குழந்தைகள். அப்போ கோவில்ல வேலை செய்யறவங்களோட இந்த கோயிலை சுத்தம் பண்றது இந்த மாதிரியான விஷயங்களை செய்வாங்க இல்லையா, அவங்களோட குழந்தைகளுக்கு நீங்க துணி வாங்கி கொடுக்கும்போது இந்த முடக்கு தோஷம் படிப்படியா குறையும். சார், இது ஒரு தடவை பண்ணா போதுமா அப்படின்னா இல்ல. உங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள், புது வருட பிறப்பு, பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி விசேஷ நாட்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இதை செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த முடக்கு தோஷம் அப்படின்றது படிப்படியா நிவர்த்தி ஆகும். இது 100% உண்மை. ரெண்டாவது, இந்த 4ஆம் பாவத்துல இருக்கக்கூடியது யார்? தாய். 4ஆம் பாவத்துல தாய் இருக்காங்க இல்லையா? சோ 4ஆம் பாவத்துல தாய் இருக்கிறாங்க. 9ஆம் இடம்ன்றது என்ன? தானம். சரிங்களா? 9ஆம் இடம் தானம். எப்படி பண்ணலாம்? அம்மா வயதுடைய தாய்மார்களுக்கு ஆடை தானம் நாம் செய்யலாம். சரிங்களா? அம்மா வயதுடைய தாய்மார்களுக்கு ஆடை தானம் செய்யலாம். இப்படி செஞ்சாலும் உங்களுக்கு அந்த முடக்கு நிவர்த்தின்றது கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? சோ உங்களுடைய ஜாதகத்துல அடிக்கடி தடங்கல்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா முதல்ல அது என்ன காரணம்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அது முடக்கு தோஷத்தினால வரக்கூடியதா, இல்ல அடுத்த ஒரு டாபிக் பேச போறேன் அந்த டாபிக்னால வரக்கூடியதா அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? அந்த ஜாதகத்தை பார்த்து அதுக்கேத்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அந்த பரிகாரங்களை செய்யணும். நான் போன வீடியோவிலே சொல்லியிருக்கேன், செவ்வாய் தோஷம் ராகு தோஷத்திலே சொல்லியிருக்கேன். கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான சில விஷயங்களை செஞ்சுட்டு தான் கோயிலுக்கே போகணும். முதல்லயே நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது, சரிங்களா? போனாலும் பலிக்காது. எந்த நாள்ல போகணும், எந்த நட்சத்திரத்துல போகணும், எந்த திதியில போகணும், இது எல்லாமே இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போகும்போது தான் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும், சரிங்களா? இந்த ஒரு படத்துல இவர் சொல்லுவார் இல்லையா, யாரு, செந்தில் வந்து பாய்ஸ் படத்துல சொல்லுவார், எந்தெந்த கோயில்ல எந்தெந்த நேரத்துல எந்தெந்த டைம்ல யார் யாரு சாப்பாடு போடுறாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற நாள்ல போனா ஒன்னும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி உங்க ஜாதகத்துல எல்லா விவரங்களுமே இருக்கு. அந்த ஜாதகத்தை படிக்கிறவர் தான் ஜோதிடர், வேற ஒண்ணுமே இல்லை. பலன் சொல்ற ஒரு ஜோதிடர் இல்லை. அந்த ஜாதகத்தை படிச்சு ஏப்பா இப்படிலாம் பண்ணா நீ வந்து மேல வந்துடலாம் அப்படின்னு சொல்றவருக்கு பேர் தான் ஜோதிடர், சரிங்களா? சோ இப்படி மற்ற நாள்ல போறீங்க, இப்போ எல்லா நாளுமே நம்ம கோயிலுக்கு போறோம், ஆனா அந்த பலன் கிடைக்குதான்னா கிடைக்கிறது இல்லை. எந்த நாள்ல போகணும், எந்த டைம்ல போகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போங்க. உங்களுக்கான வெற்றிகள் அப்படின்றது 100% கிடைக்கும்னு சொல்லி இந்த முடக்கு நிவர்த்திக்கு வாழ்வியல் பரிகாரம் அதீத நன்மைகளை செய்யும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். நன்றி.